கர்த்தர் இந்த இடத்துல தேவனை மறுதலித்து ஒரு சொரூபத்தை வச்சு இதுதான் என் தெய்வம்னு சொல்லி அந்த தெய்வத்தை வணங்கினா அதுவே ஒரு அக்கிரமம் தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அவர் அப்படி சொல்றாரு? ஏன்னா அந்த சொரூபத்துக்கு கண்ணு இருக்கும், ஆனா அதால பார்க்க முடியாது. உன் கண்ணீரை அதால பார்க்க முடியாது. அதுக்கு காது இருக்கும், ஆனா உன் கஷ்டத்தை அதால கேட்க முடியாது. அதுக்கு வாய் இருக்கும், ஆனாலும் உனக்கு அது ஆறுதல் சொல்லாது. அதுக்கு கை இருக்கும், ஆனாலும் அதால உன்னை ரட்சிக்க முடியாது. அதுக்கு உருவம் தான் இருக்குமே தவிர அதுக்கு ஜீவன் இல்லை, இல்லையா? ஆனா நம்முடைய தேவனும் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை பார்க்கிறார். அவருக்கு உருவம் இல்லைன்னா என்னங்க, அவர் நம்மை பார்க்கிறார். நீர் என்னை காண்கிற தேவன் அப்படின்னு சொல்லி ஆகார் சொல்றார். நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டார்.